MANO COACHING CENTRE CHINTHAMANI. TNPSC Group 4 தேர்வில் புவியியல் பாடத்தில் முக்கியமான தலைப்பு பூமியானது தனது அச்சில் 23 டிகிரி சாய்ந்துள்ளது. பூமியானது தன்னைத்தானே ஒரு முறை சுற்றி கொள்ள 24 மணி நேரம் ஆகிறது. பூமியானது சூரியனை ஒரு முறை சுற்றி வர 365 நாள் ஆகிறது, அதாவது ஒரு வருடம். பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதால் இரவு பகல் ஏற்படுகிறது. பூமி 23 டிகிரி சாய்ந்து சூரியனை சுற்றி வருவதால் பருவகாலங்கள் ஏற்படுகின்றன. அதாவது கோடைக்காலம், குளிர்காலம், மழைக்காலம், தென்மேற்கு பருவக்காற்று காலம், வடகிழக்கு பருவக்காற்று காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனிற்காலம், கார்காலம், கூதிர்காலம், இதுபோன்ற பருவகாலங்கள் ஏற்படுவதற்கு பூமியானது 23 டிகிரி சாய்ந்து சூரியனை சுற்றி வருவதுதான் காரணம். அடுத்தது பூமியின் மையத்தில் உள்ளது 0 டிகிரி. பூமியின் மையத்தில் உள்ள இந்த கோட்டிற்கு 0 டிகிரி. 0 டிகிரியிலிருந்து 0 டிகிரியிலிருந்து வடக்க உள்ளது இங்கே 90 டிகிரி வரை வட அரைக்கோளம் என்று பெயர். இந்த 0 டிகிரியிலிருந்து 90 டிகிரி தெற்கு வரை உள்ளது தென் அரைக்கோளம் என்று பெயர். இந்த 0 டிகிரியிலிருந்து 23 டிகிரி வடக்கு கடகரேகை என்று பெயர்.
அது அடுத்தது 66 டிகிரி வடக்கு ஆர்டிக் வட்டம் என்று பெயர். அது அடுத்தது 90 டிகிரி வடக்கு வடதுருவம் என்று பெயர். அதே மாதிரி 23 டிகிரி தெற்கு மகர ரேகை என்று பெயர். 66 டிகிரி தெற்கு அண்டார்டிக் வட்டம் என்று பெயர். 90 டிகிரி தெற்கு தென் துருவம் என்று பெயர். இந்த 0 டிகிரி கோட்டிற்கு நிலநடுக்கோடு என்று பெயர். இது பூமியினுடைய வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. மறுபடியும் சொல்றேன் கவனிங்க. இது வடக்கு, இது தெற்கு, இது மேற்கு, இது கிழக்கு. பூமியானது மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி கிழக்காக சூரியனை சுற்றி வருகிறது. அதனால்தான் நமக்கு சூரியனானது கிழக்கில் தோன்றி மேற்கில் மறைவது போல் தோன்றுகிறது. இந்த பூமியில் மேற்கிலிருந்து கிழக்காக வரையப்படும் கற்பனை கோடுகளுக்கு அட்சக்கோடுகள், அட்சரேகைகள் என்று பெயர். பூமியில் வடக்கிலிருந்து தெற்காக வரையப்படும் கற்பனை கோடுகளுக்கு தீர்க்க ரேகை என்று பெயர். பூமி ஒரு கோளம் என்பதால் 360 டிகிரி கோணமுடையது. இந்த பூமியில் தீர்க்க ரேகைகள் 360 தீர்க்க ரேகைகள் உள்ளன. ஒரு தீர்க்க ரேகையை பூமி கடக்க, ஒரு தீர்க்க ரேகையை பூமி கடக்க 4 நிமிடம் ஆகிறது. அப்போ 360 டிகிரி தீர்க்க ரேகையை கடக்க 1440 நிமிடம் ஆகிறது. அதுதான் 24 மணி நேரம் ஒரு நாள் என்பது.
சூரிய கதிரானது இங்கு செங்குத்தாகப்படும். அதுக்கு அடுத்தது இப்படிதான் செல்லும். சூரிய கதிரானது இங்க நிலநடுக்கோட்டில் செங்குத்தாகப்படும். அதோட கடகரேகையில செங்குத்தாகப்படும். இதுக்கப்புறம் சூரிய கதிர்கள் செங்குத்தா போகாது. இங்க கடகரேகையோட போயிட்டு திரும்ப வரும். திரும்ப வந்து நிலநடுக்கோட்டில் செங்குத்தாகப்படும். திரும்ப மகர ரேகையில் செங்குத்தாகப்படும். அதுக்கு கீழே செங்குத்தா போகாது. மறுபடியும் நிலநடுக்கோட்டில் செங்குத்தாகப்படும். இந்த பூமியில் சூரிய ஒளி, அதனுடைய விளக்கம் பின்னாடி சொல்லுவேன். இந்த பூமியில் சூரிய கதிரானது ஆக்சிலேஷன் நகரும் இடப்பெயர்ச்சியானது நிலநடுக்கோட்டிலிருந்து கடகரேகை வரை, திரும்பவும் நிலநடுக்கோட்டுக்கு வந்து மகர ரேகை வரை செல்லும், திரும்பவும் நிலநடுக்கு வந்துவிடும். இதுதான் சூரியனுடைய செங்குத்து புள்ளிகள். சூரிய கதிர்கள் செங்குத்தாக வரக்கூடிய சுழற்சி. இதுக்கு அண்ணாண்ட சூரிய கதிர்கள்லாம் இங்கே கடகரேகையிலிருந்து சாய்வாக தான் இருக்கும். இந்தாண்ட மகர ரேகையிலிருந்து சாய்வாகத்தான் இருக்கும். சாய்வாக செல்ல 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 வெப்பம் குறையும். அதாவது இந்த பகுதிக்கும் சூரியனுக்கும் உள்ள தூரம் அதிகரிக்கும். தூரம் அதிகரிப்பதனால் வெப்பநிலை குறையும். கடைசியில் இங்க சுத்தமா வடதுருவம் எல்லாம் குளிராக இருப்பதற்கு காரணம் சூரியனுக்கும் இந்த வடதுருவத்திற்கும் உள்ள தொலைவு அதிகம். சூரிய கதிர் பூமியானது கோள வடிவமாக இருப்பதால் சூரிய கதிர் இங்க மிகுந்த சாய்வாக விழுவதால் வெப்பநிலை குறைவாக ஏற்பட்டு இங்கு வடதுருவம் குளிராக இருக்கிறது. அதே போலதான் தென் துருவம். தென் துருவத்தில் மகர ரேகையோடு சூரிய கதிர் செங்குத்தாக விழுவது முடிந்துவிடும். அதன் பிறகு எல்லாமே சூரிய கதிர் சாய்வாக செல்வதால் தென் துருவம் பனிக்கட்டி கிடந்து குளிர்ச்சியாக உள்ளது. ஆகவே இந்த சூரியனின் இடப்பெயர்ச்சியை வைத்து, இந்த சூரியன் செங்குத்தினுடைய கால அளவை வைத்து வட அரைக்கோளத்தில் நீண்ட பகல் பொழுது, தென் அரைக்கோளத்தில் நீண்ட பகல் பொழுது, வட அரைக்கோளத்தில் குறுகிய ராப்பொழுது, தென் அரைக்கோளத்தில் குறுகிய ராப்பொழுது, சமநேர இரவு பகல், இதுதான் டிஎன்பிஎஸ்சியில் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்வி. இதெல்லாம் எந்தெந்த மாதம் எந்தெந்த தேதியில் எப்படி வருதுன்றது உங்களுக்கு ஒரு குரூப் 1 தரத்தில் விரிவாக விளக்கி அடுத்த பதிவில் சொல்லித்தரேன். நான் சொல்கிற வார்த்தைகளையும் நான் சொல்கிற மாதங்களையும் நான் சொல்கின்ற தேதிகளையும் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இது TNPSC group 4, group 2, group 1 அனைத்திலும் முக்கியமான பகுதி இது. இதுதான் எந்த தேர்வில் கேட்டாலும் UPSC exam, IAS, IPS, IFS தேர்விலும் இந்த சுழற்சி கேட்டாங்கன்னா இதுதான். இது மாறாதது, இது இயற்கையானது. இது இந்த லிமிட்டில் இந்த பாடத்தில் கேள்வி எடுக்கணும்னா இப்போ நான் சொல்கிறது தான் கேள்வி எடுக்கணும். அதுதான் 100% இருக்கிறது. எனவே மாணவர்கள் இதை நன்கு ஞாபகம் வைத்துக் கொள்ளவும் எழுதி வைத்துக் கொள்ளவும், பொதுமக்கள் ஒரு பொது அறிவாக இதை தெரிந்து கொள்ளவும். இன்னும் இதில் எவ்வளவோ இருக்கிறது சொல்வதற்கு, அதை நான் நிதானமாக எளிதில் புரியும்படி சொல்கிறேன். இது நீண்ட பதிவு போட்டால் அதை பார்ப்பதற்கு சிரமமாக இருக்கிறது, வியூஸ் கம்மியாக வருகிறது என்ற காரணத்தினால் அதிகபட்சம் 10 நிமிடத்தோடு நான் பதிவை முடித்துக் கொள்கிறேன். அடுத்த பதிவில் மேலும் மேலும் இந்த பூமியை பற்றி ஒரு குரூப் 1 தரத்தில், ஒரு IAS, IPS, IFS, UPSC தேர்வு தரத்தில் நான் விரிவாக விளக்கி கற்றுத்தருகிறேன். நன்றி. இதை பார்க்கிறவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு சொல்லி சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. இந்த MANO COACHING CHINTHAMANI என்ற யூடியூப் சேனல் ஒன்று பாடம், அது டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான பாடமாக இருக்கும், யூபிஎஸ்சி போட்டித் தேர்வுக்கான பாடமாக இருக்கும். அடுத்தது 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்களுக்கு பாடமாக இருக்கும். அதை அடுத்து ஆலயங்கள், புகழ்பெற்ற ஆலயங்கள், இந்தியா முழுக்கும் உள்ள புகழ்பெற்ற ஆலயங்களின் நேரடி வீடியோக்கள் பதிவு செய்யப்படும்.
ஒன்று கல்வி, இன்னொன்று தெய்வம். இது ரெண்டு விஷயம்தான் இந்த MANO COACHING CHINTHAMANI என்ற யூடியூப் சேனலில் உங்களுக்கு பதியப்படும். எனவே இதை பார்க்கின்றவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்க்கிறார்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பாருங்க. நண்பர்களுக்கும் உறவினருக்கும் இதை சொல்லி புரிய வைங்க. இன்னும் நான் நேற்றைய பதிவில் அந்த சூரிய ஒளி படும் ஆலயம் என்ற பதிவில் சொல்லியிருந்தேன். அதில் வாஸ்து பற்றி கொஞ்சம் கடைசியாக பேசியிருப்பேன். அதே போல இந்த பூமி உருண்டையை வைத்து எப்படி வாஸ்து கணிக்கிறார்கள் என்பதையும், இந்த பூமி சுழல்வதை வைத்து எப்படி ஜாதகம் கணிக்கிறார்கள் என்பதையும் ஒரு பொது அறிவாக பொதுமக்களும் மாணவர்களும் தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக விரிவாக சொல்லித் தருகிறேன். நாம் நிறைய விஷயங்கள் தெரிந்திருக்க வேண்டும், ஒரு அடிப்படையாவது தெரிந்திருக்க வேண்டும். இந்த வாஸ்து என்றால் என்ன, வாஸ்து எப்படி சொல்கிறார்கள், அதே போல ஜாதகம் எப்படி கணிக்கிறார்கள், இந்த 12 ராசிகள் எங்கிருந்து தோன்றுகின்றன, எப்படி தோன்றுகின்றன, அந்த ராசிகளுக்கும் இந்த பூமி சுழல்வதற்கும் சூரியனுக்கும் என்ன சம்பந்தம், இது போன்ற ஒரு ஆஸ்ட்ராலஜி கோர்ஸ் முழுவதையும் நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். ஆகவே இந்த சேனல் உங்கள் படிப்புக்கும் உங்கள் வாழ்க்கைக்கும் உங்களுடைய அறிவுத்திறனை மேம்படுத்துவதற்கும் ஒரு முழுமையான ஒரு சேனலாக இருக்கும். எனவே இதை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் சொல்லி சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து பதிவுகளை பாருங்கள். இனிமேட்டு 15 நிமிடத்துக்கு மேலே பதிவு போட மாட்டேன். இதுவே 13 நிமிடம் ஆயிடுது. ஏன்னா ஒரு கருத்தை சொல்லணும் என்னும்போது அதை முழுமையாக சொல்லும்போது நேரம் எடுத்துக்குது. அதனால தான் நான் இதோட நிப்பாட்டுறேன். அடுத்த பதிவில் அதுக்கு அடுத்தடுத்து போடுறேன். நன்றி, வணக்கம்.